வள்ளியூரில் உலக வெப்பமடைதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பொள்ளாச்சி ஆனைமலை மகாத்மா காந்தி ஆசிரமத்தில் இருந்து புறப்பட்டு இந்தியா முழுவதும் இருசக்கர வாகனத்தில் வலம் சமூக ஆர்வலர் கண்ணன் மற்றும் அவருடைய மகன் தர்ஷன் இருவருக்கும் வள்ளியூரில் பசுமை கரங்கள் பசுமை இயக்கம் பிளட் டோனர் சிவந்த கரங்கள் சட்டக்களஞ்சிய மாத இதழ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வரவேற்பு அளித்து கௌரவித்தனர் நிகழ்வில் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் சித்திரை பசுமை கரங்கள் செயல் தலைவர் வெங்கச்சாமன் மற்றும் பிளட் டோனர் சேவரத் சிதம்பரகுமார் மற்றும் சமூக ஆர்வலர் பிரியா கந்தசாமி வெங்கடேஷ் பிரிட்டோ ஆண்டி சங்கர் மூக்காண்டி மற்றும் நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர் வள்ளியூர் பசுமை கரங்கள் வள்ளியூர் கரங்கள் மற்றும் சட்ட நமது மண்ணின் மனிதர் அறல் குழு தலைவர் பேரட்சி மன்ற தலைவர் ஆனந்தராஜா அவர்களின் வகையில் வள்ளியூர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஒரு பாராட்டி பயிரிவிக்கப்படுகிறது பற்றிய விழிப்புணர்வு மரங்களின் தேவைகள் பற்றிய விழிப்புணர்வுக்காக வருகை தந்துள்ள பொள்ளாட்சியை மகாத்மா காந்தி ஆசிரமத்தில் இருந்து இந்தியா முழுவதும் பசும பயணம் மேற்கொள்ளும் திரு கண்ணன் மற்றும் அவருடைய மகன் தர்சன் இவர்கள் இருவரும் இரு சக்கர வாகனத்தில் இருந்து இந்தியா முழுவதும் இன்னைக்கு வெப்பம் வந்து அதிகமா இருக்கிறது மண்டலத்தில் ஓட்டை எழுதி ஆனா நம்மளுக்கு வந்து மரங்களை பாதுகாக்கும் விதமாகவும் மற்றும் மரங்களை அழிக்காம இருக்கிறதுக்காக ஒவ்வொரு இடமாக சென்று விழிப்புணர்வு மேற்கொள்ளும் இவர்களுக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம் பசுமை கரங்கள் மற்றும் சட்டக்கலைஞர் மாதிரி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் வீடு கட்டுற மரங்களை கட்டுறோம் அதெல்லாம் இல்லாம மரங்கள் மேல நம்மளும் கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்ம இணைய தலைமுறைக்கு வந்து பசுமையான உலகத்தில் போகணும் ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்குது ஏன்னா இங்கே நாள் இனி வருங்கால வந்து ஆக்சிஜன் பார்டரே உருவாகும் அந்த அளவுக்குலாம் இருக்குது அதனால எல்லாரும் மரங்கள் வைக்கணும் மரம் வச்சு காப்பாற்றணும் அதே மாதிரி பறவைகளையும் நம்ம காப்பாற்றணும் அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அதை நாங்கள் முன்னெடுத்து இந்தியா ஃபுல்லாக பயணம் பண்ணுறோம் எங்களை வந்து இந்த வள்ளியூர் கிராம சங்கங்கள் வந்து எங்களை நல்ல பயில வரவேற்றுக்காங்க ரொம்ப நன்றி நன்றிங்க காண்கின்றோம் அது மட்டுமல்ல வல்லூரில் இருக்கின்ற இந்த இயக்கம் எல்லா இடமும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில்தான் திரு கண்ணன் அவர்கள் பொள்ளாச்சியில் இருந்து பைக் மூலமாக சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள் இதை நாம் பாராட்டமிட்டால் நமது மனதிற்கு மிகவும் வருத்தமடையும் என்பதை நாம் எல்லோரும் சொல்ல வேண்டும் அது மட்டுமல்ல மரங்கள் இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற நோக்கில் அவர் காஷ்மீர் வரை செல்கிறார் அவரின் அவருடைய புயலூரில் நான் எத்தனை முறை பாராட்டம் விடைபெறுகிறேன் மண்ணின் மனிதர் அன்னைக்கு முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் பேரராஜ் மண்ட தலைவர் ஆனந்தராஜ் அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கும் வகையில் வள்ளியூர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையில இதெல்லாம் காடு பண்ணலாம் குறுங்காடு இதெல்லாம் குறுங்காடு பண்ணலாம் கோயில் இந்த ஏரியாவில் தான் அதிகமாக இருக்குது தொழிலை தட்டிக்கிறாங்க <coughs>